மஹிந்த ராஜபக்ச தமது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயார், நாமல் தெரிவிப்பு. நாமலின் மோசடிகளை காட்டிக் கொடுக்கப் போகும் பிரபல தொழிலதிபர். வாகனங்களின் விலை குறையலாம், வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. இந்த ஆண்டு நடைமுறைக்கு வரும் மாணவர்களுக்கான வேலை திட்டம் வெளியான அறிவிப்பு. செல்வம் அடைக்கலநாதனின் கடவுச்சீட்டு விவகாரம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. புத்தளத்தில் பெருந்தொகை பீடி இலைகள் மீட்பு, இருவர் கைது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியேறுவதற்கு தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நெலும் மாவத்தை பகுதியில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கான கடிதம் கிடைக்கும் வரையில் காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய ஜனாதிபதி பாதுகாப்பு சபையில் வெளிப்படுத்த வேண்டிய விடயங்களை அரசியல் மேடைகளில் வெளிப்படுத்துகிறார். அதேபோன்று சுயாதீன காவல்துறை ஆணைக்குழுவில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் ஒரு பிரபல தொழிலதிபர் வாக்குமூலம் அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த அறிக்கை ஒரு விமான ஒப்பந்தம் குறித்து வெளியிடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த தொழிலதிபர் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ராஜபக்ச குடும்பத்திற்கு எதிராக இரண்டு முறை சாட்சியம் அளித்த ஒருவர் எனவும் தெரிய வந்துள்ளது. அந்த நேரத்தில் குறித்த தொழிலதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அளித்த வாக்குமூலங்களை ஆராய்ந்த போது அவர் வாக்குமூலம் வழங்கியவர்களில் ஒருவர் தற்போதைய அரசாங்கத்தில் ஒரு அமைச்சரின் பெயரும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தொழிலதிபரினால் வழங்கப்படும் தகவல்களுக்கு அமைய நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதிகள் மீண்டும் ஆரம்பிக்கும் போது வாகன விலை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கலாம் எனவும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். உள்ளூர் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த சபையின் போது கருத்துரைத்த அமைச்சர் வாகன இறக்குமதி மூன்று கட்டங்களின் கீழ் மீண்டும் ஆரம்பிக்கும் எனவும் இறுதிக்கட்டமே தனியார் வாகனங்களுக்கானது எனவும் தெரிவித்துள்ளார். அந்நிய செலாவணியை பாதுகாக்கும் அதே வேளையில் வாகன இறக்குமதிகள் அனுமதிக்கப்படும் எனவும் வரிகளில் மாற்றங்கள் இருக்கலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய போட்டி விலையின் அடிப்படையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் உள்ளூர் சந்தைக்கு வரும்போது வாகன விலையில் குறைவு ஏற்படக்கூடும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஐந்து ஆண்டு பதவிக்காலத்தில் இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்களை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்பதனையும் அமைச்சர் விஜித ஹேரத் உறுதிப்படுத்தியுள்ளார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாகனத்தை பயன்படுத்த இரண்டு மாற்று வழிகள் இருப்பதாக கூறிய அமைச்சர் தமக்கு வழங்கப்பட்ட வாகனத்தை பயன்படுத்தி ஐந்து ஆண்டுகளின் முடிவில் அதை அவர்கள் அரசாங்கத்திடம் திருப்பித் தரலாம் அல்லது அவர்களின் பதவிக்காலத்தின் முடிவில் வாகனத்தின் தற்போதைய விலையை அரசாங்கத்திடம் செலுத்தி உரிமையை பெறலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டை நீதிமன்றில் ஒப்படைக்குமாறு நீதிமன்ற அனுமதி பெற்றே வெளிநாடு செல்ல முடியும் எனவும் அனுராதபுரம் உயர் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் நீதிமன்றத்தினால் வழக்கு ஒன்று தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று நீதிமன்றத்திற்கு சென்று வந்த பின்னரே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் முள்ளிவாய்க்காலில் நடந்த அனர்த்தங்களையும் ராணுவம் செய்த கொடூரமான செயற்பாடுகளையும் பொதுவெளியில் பேசியதாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளுடன் இணைந்து இலங்கை அரசாங்கத்திற்கு சதி செய்தேன் என்ற அடிப்படையில் என்னை கைது செய்தார்கள். வவுனியாவிலும் அனுராதபுரத்திலும் இது பற்றிய வழக்குகள் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. கடந்த பதினாறாம் தேதி வழக்கு நடைபெற்ற போது நான் அதற்கு சமூகம் அளிக்கவில்லை. அதனால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. நேற்று அந்த பிடியாணை நிவர்த்தி செய்வதற்காக நான் எனது வழக்கறிஞருடன் நீதிமன்றம் சென்றிருந்தேன். அங்கு சென்று முன்னிலையாகிய போது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஆட்பிணையும் எனது கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும் எனவும் நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டிருந்தது. என்னோடு மரியசீலன் என்பவர் தொடர்ச்சியாக இந்த வழக்கில் சமூகம் அளித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எட்டு வருடம் சிறையில் இருந்தவர். மேலும் கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும், வெளிநாடு செல்வதாக இருந்தால் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்திவிட்டு செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கு பதினைந்து வருடங்களுக்கு மேலாகவும் நடைபெற்று வருகிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக அரச போசாக்கு வேலை திட்டத்தை திட்டமிட்ட வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆண்டுக்கான உயர்ந்தபட்சம் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்குவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக நடைபெற்ற அமைச்சரவையில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கே அமைச்சரவையினால் இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள நூறு கல்வி வலயங்களில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு பாடசாலைகளில் பாடசாலை உணவு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தற்போது ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான வகுப்புகளில் மாணவர்கள் தொகை நூறுக்கும் குறைவான அனைத்து அரசு பாடசாலைகளிலும் உள்ள மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் விசேட கல்வி பிரிவு அல்லது விசேட கல்வி பாடசாலைகளில் உள்ள மாணவர்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களில் உள்ள மாணவர்கள் உள்ளடங்களாக ஒன்று தசம் நான்கு மில்லியன் மாணவர்களுக்கு இந்த திட்டம் வழங்கப்பட உள்ளது. ஹங்வெல்ல நெறிப்போல பகுதியில் சுமார் இரண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் இலங்கை போலீசினால் நாடளாவிய ரீதியாக மேற்கொள்ளப்படும் குற்றம் மற்றும் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைக்கு இணைந்ததாக கோணகேன போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் அந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
சந்தேக நபரிடம் ஐஸ் போதைப் பொருள் வியாபாரத்தில் இருந்து சம்பாதித்ததாக சந்தேகிக்கப்படும் ஒரு லட்சம் ரூபாய் பணமும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹங்வெல்ல நிரிபோல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடையவர் ஆவார். தற்போதைய விசாரணையில் வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்பை இயக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி ஒருவரால் இந்த சந்தேக நபருக்கு குறித்த ஐஸ் போதைப் பொருள் தொகை வழங்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் ஹங்வெல்ல போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம் இளவாலை தெற்கு பகுதியில் உள்ள மதுபான சாலையொன்றில் மது அருந்தியவர் திடீரென உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்றைய தினம் மதுபான சாலையில் மதுபானம் அருந்திய அந்த இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இளவாலை போலீசார் அவரது சடலத்தை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அஜய் பாலசிங்கம் மேற்கொண்டார். மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. கற்பிட்டி, உச்சமுனை மற்றும் கீரிமுந்தல் ஆகிய கடற்பிரதேசங்களில் முன்னெடுக்கப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது ஆயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோ பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமேல் கடற்படை கட்டளையின் விஜய நிறுவனத்தின் உச்சமுனை கடற்படையினர் கற்பிட்டி மற்றும் கீரிமுந்தல் ஆகிய கடற்பிரதேசத்தில் கடந்த இருபதாம் தேதி இரவு விசேட ரோந்து நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இதன்போது உச்சமுனை கடற்பிரதேசத்தில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இயந்திர படகினை பரிசோதனை செய்தனர். இதன்போது குறித்த படகில் இருபத்தி ஒரு உர மூடைகளில் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு கிலோகிராம் பீடி இலைகள் இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த பீடி இலைகள் அடங்கிய உர மூடைகளை கடற்பிரதேசத்திலிருந்து வேறு இடம் ஒன்றுக்கு எடுத்துச் செல்வதற்காக தயார் நிலையில் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் இரண்டு உளவு இயந்திரத்தினையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இதனையடுத்து குறித்த பீடி இலைகள், உளவு இயந்திரம் மற்றும் இயந்திர படகு என்பவற்றை தமது பொறுப்பில் எடுத்த கடற்படையினர் அந்த படகில் பயணித்த ஒருவரையும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். இதேவேளை விஜய நிறுவன கடற்படையினர் கற்பிட்டி கீரிமுந்தல் கடற்பிரதேசத்தில் மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது பதினெட்டு உர மூடைகளில் அடைக்கப்பட்ட நிலையில் அறுநூற்றி முப்பத்தி ஐந்து கிலோகிராம் பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது குறித்த பீடி இலைகளை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட வள்ளம் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் முப்பத்தி மூன்று நாற்பத்தி மூன்று வயதுடையவர்கள் எனவும் இவர்கள் கற்பிட்டி மற்றும் மண்டலக்குடா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் கடற்படையினர் குறிப்பிட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் பறிமுதல் செய்யப்பட்ட பீடி இலைகள் மற்றும் டெங்கு இயந்திர படகு, வள்ளம், இரண்டு உளவு இயந்திரம் என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வடமேல் மாகாண கலால திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் கிழக்கு, வடமத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்ற அதே நேரம் வடபகுதியில் இன்றைய தினம் சிறிதளவிலான மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கடற்பரப்புகளும் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கற்பிட்டி நுரைச்சோலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இலியந்தடி கடற்கரையோரத்தில் சட்டவிரோதமாக கொண்டு செல்வதற்கு தயாராக இருந்த ஒரு தொகை மஞ்சள் உர மூடைகளுடன் சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நுரைச்சோலை போலீசாருக்கு நேற்றைய தினம் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கடற்பிரதேசத்திலிருந்து லொரியொன்றின் மூலம் கொண்டு செல்ல தயாராக இருந்த ஐம்பத்தி ஒரு மூடைகளில் அடைக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரம் கிலோகிராம் மஞ்சள் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ள மஞ்சளின் பெறுமதி ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்டுள்ள மஞ்சளையும் புத்தளம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் நுரைச்சோலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாடுகளுக்கு ஆட்களை அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து நிதி மோசடி செய்த தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பது பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் வவுனியாவில் வீடு ஒன்றில் ஒளிந்திருந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். இந்த தம்பதியினர் ருமேனியாவில் வேலைக்காக அனுப்புவதாக கூறி சுமார் முப்பது மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளது. சந்தேக நபரான தம்பதியினருக்கு எதிராக ஏறாவூர் நீதிமன்றத்தில் முப்பது பிடியாணைகளும், கணவருக்கு எதிராக பதினாறு பிடியாணைகளும், மனைவிக்கு எதிராக பதினான்கு பிடியாணைகளும் உள்ளதாக தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர் எனவும் அவரது மனைவி நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட நபர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து நிதி மோசடி செய்திருப்பதும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். துருக்கியிலுள்ள விருந்தகம் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் எழுபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்துள்ளனர். குறித்த விருந்தகத்தின் பன்னிரண்டாவது மாடியில் தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தீப்பரவல் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் பன்னிரண்டாவது மாடியிலிருந்து ஜன்னல் ஊடாக தப்பிப்பதற்கு முயற்சித்த இருவரும் உயிரிழந்தனர். தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் பன்னிரண்டு மடத்தியாளங்களுக்கு பின்னர் தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த விருந்தகத்தின் உரிமையாளர் உள்ளிட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக துருக்கி பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.